Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, இஞ்சியின் மருத்துவ குணங்கள் என்ன, வாருங்கள் அதை பற்றி பார்ப்போம். காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய் என்கிறது சித்த மருத்துவம். இஞ்சியை உணவில் சரியான அளவில் தினமும் உண்டு வந்தால் மூட்டு வலி முதல் புற்றுநோய் வரை எதுவுமே வராது என்று ரிசர்ச் சொல்கிறது. இஞ்சி செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அஜீரணம், புண்கள், மலச்சிக்கல் நீங்கும். குடல் சார்ந்த பாதிப்புகளில் குணம் கிடைக்கிறது. இஞ்சியில் காணப்படும் மருத்துவ குணங்களால் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை பெறுகிறது. மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இஞ்சி ஒரு இயற்கை வலி நிவாரணி. அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் வலியை விளைவிக்கும் உடலில் உள்ள கழிவுகளை அகற்ற உதவுகிறது. ரத்தம் கெட்டியாகி உறைவதை தடுக்கும் இயல்பையுமே இஞ்சி கொண்டுள்ளது. தொடர்ந்து இஞ்சி உட்கொள்ள ரத்தம் கெட்டியாவது தடுக்கப்பட்டு மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. சில ரிசர்ச்சுகள் இஞ்சியை உட்கொள்வது உடல் எடையை குறைக்க உதவுகிறது என காட்டுகிறது. இஞ்சி இன்சுலின் அளவை கட்டுப்படுத்துகிறது. வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. இதனால் உடல் எடை சீராக இருக்க உதவுகிறது. இஞ்சியில் உள்ள சில வேதிப்பொருட்கள் உடல் தோலின் பொலிவை மேம்படுத்துகிறது. இதனால் தோலில் சுருக்கம் ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. இளமை நீடிக்கிறது. மூட்டு தேய்மானம் தடுக்கப்பட்டு மூட்டு எந்த வயதிலும் வலிமையாக இருக்க உதவுகிறது என்று அந்த ரிசர்ச்சுமே சொல்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.